Hello viewers, welcome to Sugaa Samayal. இப்போ பாருங்க, பயங்கரமாக வெயில் அடிக்குது. நல்ல வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நமக்கு நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கிறதுக்கு தோணும். நிறைய வெரைட்டிஸ் நம்ம குடிச்சிருப்போம். இன்னைக்கு பாருங்க, நான் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா தர்பூசணிங்க. அதை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எந்த உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாங்க. நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். அடுத்து பால் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேங்க. கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு சீனி, அப்புறம் பாதாம் பிசின். இது வந்து இந்த மாதிரி இப்படி தான் இருக்கும் இந்த பாதாம் பிசின். இதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடுங்க. இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இந்த பாலை ஊற்றிக்கலாங்க. இதில் தேவையான அளவு சீனி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி நம்ம இதை அடிச்சுக்கலாம். இது நல்லா நம்ம ஒரு ரெண்டு தடவை அடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இதில் நம்ம ஐஸ் கட்டி போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்ச பாதாம் பிசின் போட்டுக்கலாம். பாதாம் பிசின் நல்லா நிறையா கூட போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது இதில் இந்த பால் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த தர்பூசணி போட்டுக்கலாம். தர்பூசணி நல்லா நிறையாவே போட்டுக்கலாம். நம்ம குடிக்கும்போது அப்படியே ஒவ்வொரு வாய்க்கும் அந்த தர்பூசணி வருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த ஜூஸ். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஐஸ் போட்டுக்கலாம். ஐஸ் போட்டு அப்படின்னு கொஞ்சம் இந்த தர்பூசணி போட்டு விட்டுறலாம்.
இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பாதாம் பிசின், இந்த தர்பூசணி இதோட இந்த பாலை மிக்ஸ் பண்ணி ஜில்லுன்னு குடிக்கும்போது நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தோடனே ஒரு மாதிரி களைப்பாக இருக்கும்போது இதை குடிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாதாம் பிசின் ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அதே போல் தர்பூசணியும் சூப்பரான ஒரு ஃப்ரூட்டுங்க. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கூல்ட்ரிங்க்ஸ். இது பாருங்க, தர்பூசணி பால் அதில் பாதாம் பிசின் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரொம்ப சில்லுன்னு இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.